வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான ஆட்டோபாடி பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் ஐநூறுக்கு மேலே இருக்குது. இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது, மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரெகுலராக ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கான ஷிஃப்ட் டைமிங் இருக்கும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் ஒன்லி, முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்த்து முடித்தவங்க eighth, tenth, twelfth, I T I, diploma and any degree இதில் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை அரியர் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் படப்பை இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எடுத்துக்கிடுவாங்க. இல்லை already manufacturing sector, mobile manufacturing கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான கிரே சேலரி பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா. இதில் ஒரு சில டிடக்ஷன் போக உங்கள் கையில் மாதம் பதினாலாயிரம் வரைக்கும் கிடைக்கும். இது போக ஓவர் டைம் ஒர்க் பண்ணிங்கன்னா ஒன் ஹவருக்கு நூற்றி பத்து ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்தவரையிலும் ஒர்க்கிங் டயத்தில் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ஃபுட்டு கொடுத்துட்றாங்க, அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. கேப் ரூட் பொறுத்த வரைக்கும் கல்பாக்கம், மாத்தூர், மதுரவாயில், மடிப்பாக்கம், நல்லூர், மாம்பாக்கம், பழையபாளையம், சோமங்கலம், தேசூர், வேடந்தாங்கல், ஆரணி, காஞ்சிபுரம், திருத்தணி, காவேரிப்பாக்கம், மேல்மருவத்தூர், திருவள்ளூர், ஊத்துக்கோட்டை, தாம்பரம் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலாம், செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஜென்ரல் ஷிஃப்ட் ஜாப் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃபீமேல் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.